சிறந்த மருத்துவரா வந்து என்னோட பார்வைக்கு ரொம்ப ஆணித்தரமா பதிஞ்சாரு. யாராலையும் முடியல அப்படிங்கறத அதே மாதிரி அவரோட வெளிப்படை, யாரா இருந்தாலும் சரி, இங்க ஒரு நோயாளி மத்தவங்க அவர் எல்லார்கிட்டயுமே சரியாகும்னா சரியாகும், நீ சாவ போறனா சாவுற, இறைவனாலதான் காப்பாத்த முடியும்னா இறைவனாலதான் காப்பாத்த முடியும், இல்ல இதுக்கு மருந்துனால காப்பாத்த முடியும்னா மருந்துனால அப்படின்றத முகத்துக்கு நேரா வெளிப்படையா சொல்ற ஒரு மருத்துவரா நான் ஐயாவை மட்டும்தான் பார்த்திருக்கேன்.
பாப்பா சொல்றதெல்லாம் உண்மைதாங்க. நான் வந்து ஒரு 20-25 வருஷமா இருக்கும் இந்த பாலிஸ்டிக் கிட்னி ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் குடும்பத்தில் அம்மாவுக்கு வந்தது. அதுலேருந்து அப்புறம் எனக்கு நான் சும்மா ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணும்போது இது மாதிரி இருந்து அதுலேருந்து நான் சொன்ன மாதிரி உணவு முறையில் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி இளநீ குடிக்க மாட்டேன், உப்பு போட்டு சாப்பிட மாட்டேன், கறி ஐட்டம் இந்த மாதிரி எதுவுமே சாப்பிட மாட்டேன். யார் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு செஞ்சுக்கிட்டு அப்படியே இருந்தேன். நாளாக நாளாக அப்படியே உடம்பும் கொஞ்சம் மெலிஞ்சு போச்சுங்க, ஒருத்தருக்கும் சரி வரல. சரி, நான் அடிக்கடி டாக்டர்கிட்டையும் பார்த்துட்டு மாதம் செக்கப் பண்ணிட்டு இருந்தோம். பண்ணிட்டு இருக்கல என்னாச்சுன்னு கேட்டால் திடீர்னு ஒரு வைரல் ஃபீவர் மாதிரி வந்ததுங்க. ஒரு நாள் டாக்டர்கிட்ட போனாங்கன்னா சொன்னாங்க, இது மாதிரி உங்களுக்கு அமைச்சூரியாகவும் வந்தது, வைரல் ஃபீவர் வந்தோன்னு சொன்னாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இது மாதிரி கிரேட்டின் அதிகமாகிடுச்சு, உங்களுக்கு டயாலிஸ் பண்ணாதான் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் சரின்ட்டு பண்ணி இப்போ மாதத்துக்கு வாரத்துக்கு 2 டைம் பண்ணிட்டு இருக்குங்க. பண்ணிட்டு இருக்கும்போது தான் பாப்பா இங்கே வந்து ஐயாட்ட வந்து கிளாஸ் படிச்சுட்டு இருந்தது. படிக்கும்போது வந்து கேள்விப்பட்டு அப்புறம் இது மாதிரி ஐயாக்கிட்ட நாங்கள் கேட்டோம், என்னம்மா பண்ணலாம் அதை கேட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஐயா மூலியமாக பேசி அதே மாதிரி இந்த யூரின்ல பிளட் வர்றது வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அங்கே டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து வரும், நீங்கள் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், அதெல்லாம் நிறுத்தலாம் முடியாது, ஒன்று இருக்கணும், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கிட்னி தான் சேஞ்ச் பண்ணணும், மற்றபடி இதெல்லாம் நிறுத்தலாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, மனசு உடஞ்சி வீட்லேயே அப்படி இருக்கும்போது ஐயாட்ட சொல்லி பாப்பா படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மருந்து ஒன்று கொடுத்தாங்க. கொடுத்து ஒரு வாரத்தில் எனக்கு அந்த இது ப்ளீடிங் நின்றுதுங்க. நின்ன உடனே அப்புறம் என்ன பண்ணா, அங்கிருந்து ஐயாட்ட, நாங்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கோம். அப்புறம் ஐயாட்ட அதே மாதிரி இங்கே ஸ்டோன் ஆன்லைனில் படிச்சுட்டு இருந்தனால சொன்னார், நீங்கள் அங்கிருந்து ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வேணால் வாங்க, வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மருத்துவத்தை நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லி சொன்னார். சொல்லக்குள்ள என்ன சொன்னார்னா, எதுக்கும் வந்து நான் மற்றவங்க சொல்கிற மாதிரி கேரண்டி அப்படிலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, இருக்கிறத இருக்கிற மாதிரி உண்மையை சொல்லுவாருங்க. முதல்ல நமக்குன்னு ஆண்டவன் மேலே நமக்கு ஒரு நல்ல ஒரு பக்தியும் இருக்கணும், அவர் சொல்றதுலேயே ஒரு நம்பிக்கை இருக்கணும். இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லபடியாக இருக்கும். வந்தேன்னா பாப்பா சொன்ன மாதிரி வந்ததுலேருந்து ஃபர்ஸ்ட்டு நாட்டுக்கோழி தான் சாப்பிட்டேன். அப்புறம் பத்தி மீன் கறி நான்லாம் அங்கெல்லாம் ஊரில் சாப்பிட்டு ரொம்ப காலம் வந்ததெல்லாம். இங்கே அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு செவ்வெள்ளி இது மாதிரி எல்லாம் குடிச்சிட்டு கடவுள் அந்த கிரிகையெல்லாம் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குங்க. அது மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா என்ன, அவர் உண்மைதான் சொல்லுவார். அது உண்மையை சொன்னா ஒருத்தவங்களுக்கு டக்குன்னு பிடிக்காது. ஆனா நீங்க வந்து அவர்கிட்ட ஒரு வார்த்தையில பேசிங்கன்னா தெரியாது. நீங்க உங்களுடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் அதுக்கு தீர்வு கொடுப்பார். அதே மாதிரி நீங்க வந்து இப்ப அவர்கிட்ட பேசிட்டு அது என்னன்னு அந்த அளவுக்கு நமக்கு ஒத்துக்கல அப்படின்னாலும் நீங்க அப்புறம் யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி புரியும். அந்த அளவுக்கு ஒரு உண்மைதான் சொல்லுவார். அந்த மேம்போக்கா பேசுற பழக்கம் அவர்கிட்ட இருக்காது.
இவர் தான் என் அப்பா. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நான் இவ்வளோ விஷயங்கள் வந்து ஏன் நம்பிக்கையா ஆணித்தரமா பேசுறேன் அப்படிங்கும் போது அதை நான் அனுபவப்பட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஜெனட்டிக் டிசீஸ், ஒரு வந்து ஒரு பரம்பரை பரம்பரையா வந்து ஒரு நோய் வந்து கடத்தப்படுது அப்படிங்கும் போது தமிழ்நாட்டுல இன்ன வரைக்கும் எல்லாரோட பார்வை எப்படி இருக்கு? ஒரு அலோபதி அப்படின்னா இதுக்கு மெடிசன் கிடையாது, நீங்க எப்படினாலும் இதுலதான் எண்ட் ஆவீங்க, ஒரு சர்ஜரி தான், நாங்க வந்து ஒரு பதில் சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு எண்டுல அலோபதி எண்ட் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. ஒரு சித்தா டாக்டரா இருந்து நான் என்னோட மூத்த மருத்துவர்கள் எல்லார்ட்டையும் போய் வந்தப்போ, ஓகே இந்த டிசீஸ்க்கு அப்படிங்கும் போது மருந்து இருக்கு, அது ஜெனட்டிக்கா கடத்தப்படுது அப்படிங்கும் போது அதுக்கு நம்ம அதுக்கான தீர்வு வந்து முழுமையா தர முடியாது, ஐடியா இல்லை அப்படின்ற பேச்சு தான் எல்லார்கிட்டயும் இருந்தது. நான் ஐயா கிட்ட பேச ஆரம்பிச்சபடி ஐயா கிட்ட வகுப்பு சேர்ந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஐயா சொன்ன நிறைய விதிமுறைகள் எனக்குள்ள ஒரு சிங்க் வந்துச்சு. ஓ, இப்ப இந்த மாதிரி இதுக்கும் இருக்கும்ல, ஏன் இது இல்ல அது இல்ல அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பும் போது ஒரு நாள் ஐயா வகுப்புல வந்து வேற ஏதோ ஒரு பாடம் நடத்திட்டு இருக்கும்போது இப்போ சமீப காலமா வந்து ரீசெண்டா டயாலிசிஸ் வரைக்கும் என்டர் ஆகி வாரத்துக்கு 2 தடவை டயாலிசிஸ் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து 20 இப்போ தெரிஞ்சு இப்போ பாட்டி மூலியமா வருது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா எவ்வளவு உணவுகள் சாப்பிட்றதே நிறுத்தியாச்சு. அப்பாவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இந்தந்த உணவு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்க்கை முறையே மாறி போயிட்டு இருந்த சூழல்ல ஏடுகளோட தான் எனக்கு அனுப்புவாரு, அதை விளக்குவாரு, அவரு சொல்ற முறைப்படியே செஞ்சு அங்க நான் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனா அங்க இன்ன வரைக்கும் மருந்தே இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு சிம்டம்க்கு, இந்த இவங்களுக்கு யூரின்ல வந்து பிளட் வரும், ஹெமச்சுரியா, இதுக்கு வந்து மருந்து கிடையாது, நிறுத்த முடியாது, அதுவா நிற்கும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அலோபதியிலே சொன்ன கண்டிஷனுக்கு ஐயா மருந்து செஞ்சு கொடுத்து ஒரு வாரத்துல நின்னுச்சு. அது ரொம்ப வியப்பா இருந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஐயா கிட்ட மருந்துகள் செய்யும் போது கொடுக்கல, நான் சரி பண்ணுவேன் அப்படின்ற வார்த்தை வந்து ஐயா வார்த்தையில இருந்து வரவே கிடையாது. இன்ன வரைக்கும் இப்படி ஒரு மருத்துவர் வெளிப்படையா பேசி நான் பார்த்ததே இல்லை. சரியாயிடும் பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு டாட் வச்சு யாரா இருந்தாலும் நம்மள்ட்ட கன்சென்ட் ஃபார்ம் தான் சைன் வாங்குவாங்க. ஐயா சொன்ன ஒரே வார்த்தை, சாவுன்றது நம்ம கையில கிடையாது, அதை கொடுக்கறதும் எடுக்கிறதும் இறைவன். இறைவன் சாட்சியா வச்சு ஒரு மருத்துவரா மருத்துவ நீதிக்கு ஒரு உயிர் தொண்டையில இருக்க வரைக்கும் மருத்துவம் செய்வேனா, இதுக்கு மேல இறைவன் கிட்ட எப்படி கேட்கணும், அந்த கண்ம கிரியைகளை எங்க சார்புல நாங்க என்னென்ன பண்ணணும்ன்றது முதற்கொண்டு வழிகாட்டி இங்க பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நாங்க இங்க வந்து இறங்குனதுல இருந்து 20 வருஷமா எங்க அப்பா என்ன எல்லாம் சாப்பிடலையோ ஐயா அவரை கணிக்கிற வரைக்கும் எல்லாமே சாப்பிட்டாரு. வந்து இறங்கின உடனே சாப்பிட்டதே நாட்டுக்கோழி தான், நான்வெஜ் எல்லாம் விட்டு அவ்வளவு இது இளநீலாம் குடிச்சதே கிடையாது. இங்க வந்து இப்போ வந்து டயாலிசிஸ் நிறுத்தியாச்சு, ஐயாவோட மருந்துல மட்டும்தான் போயிட்டு இருக்கு. ஆனா முன்னாடி இருந்ததை விட இன்னும் நல்லாவே இருக்காரு, நல்லா தூங்குறாரு, அந்த அப்போ இருந்த டிஸ்டர்பன்சஸ்லாம் எதுவுமே இல்லாம நல்லா இருக்காரு. அப்படிங்கும்போது என்ன காரணம்? அதுவும் நாங்க ஒண்ணு எதிர்பார்த்து வந்தோம், இப்படி ஒண்ணு இருக்கும். அந்த கண்ம கிரியைகள், கண்ம நிவர்த்தி கிரியை செஞ்சதுக்கு அப்புறம் ஐயா ஒரு விஷயம் சொன்னாரு, உங்க பரம்பரையில உங்க குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்கு. நாங்க எங்களுக்கு அப்படி ஒரு ஐடியாவே இல்லை, நாங்க இல்லவே இல்லன்னே சொல்லிட்டோம். ஐயா இல்ல, நிறைய எங்கள்கிட்ட கேள்விகளை கேட்டு இருக்கு, நீங்க கண்டுபிடிங்க. நாங்க எத்தனை நாட்கள் எவ்வளோ இது பண்ணி சம்பந்தம் அப்படி ஒரு விஷயத்தையே யோசிக்கல. அப்புறமேட்டுக்கு யோசிச்சா அப்படி ஐயா சொன்ன மாதிரி இருக்கு. அப்புறமேட்டு ஐயா அதை எப்படி சரிப்படுத்துறது, அந்த இறை வழிபாடு எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒவ்வொரு சின்ன நுணுக்கங்களையும் சூட்சுமங்களையும் இன்னும் எங்களுக்கு சொல்லி எங்களை வழிகாட்டிட்டு இருக்காரு. இந்த ஒரு வழியில தான் வந்து பயணிச்சு முடியாது அப்படின்னு வந்து இல்ல, இப்போ வந்து மருந்தே இல்ல, அப்படி கிடையாது அப்படின்ற வார்த்தை வந்து ஐயா வாயிலிருந்து வரவே இல்லை.